ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செடி எப்படி நாங்கள் விதைச்சோம் அப்படின்றத உங்களுக்கு நான் காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஒரு கியூப் கோகோ பிட்ஸ் எடுத்துக்கிட்டோம். அதை இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம், அகலமான பாத்திரத்தில் தண்ணியை விட்டு ஊற வச்சு இந்த மாதிரி நாங்கள் உதிரு உதிராக ஆக்கிட்டோம். ஒரு ஷீட்டை போட்டுட்டு அந்த கோகோ பிட் ஊறினது இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே ஒரு ஒரே ஒரு பீஸ் தாங்க, எவ்வளோ வந்திருக்கு பாருங்களேன். அந்த பாத்திரம் ஃபுல்லாகவே வந்துச்சுங்க எங்களுக்கு. இப்போது இந்த கோகோ பிட்டில் நாங்கள் மண் கலவையை ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த கோகோ பிட்டையும் இந்த மண்ணையும் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போது நமக்கு வந்து தண்ணி நம்ம செடியில் நம்ம வந்து நம்ம க்ரோ பேக்கில் வைக்கிற போது நமக்கு தண்ணி தேங்கி நிற்காது. வெறும் மண்ணாக இருந்ததுன்னா தண்ணி அப்படியே நிறைய தேங்கி கொ இருந்து கொல கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். கோகோபிட் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு தண்ணி தேங்கி நிற்கிற வாய்ப்புன்றது இல்லை. செடியும் தண்ணி தேங்கிறதுனால நாற்று அடித்து அழுகாமலும் நமக்கு இருக்கும். இப்போ இந்த மண் கலவை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதுலேயே சேர்த்து நாங்கள் ஃபெர்டிலைசர் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். அதாவது இந்த ஃபெர்டிலைசர்லேயே எங்களுக்கு வந்து நாலு நாலு பொருள் கலந்துருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, காம்ப்ளெக்ஸு, அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் சொன்னாங்க, எல்லாமே கலந்து இருந்தது. ஸோ அதையும் நாங்கள் என்ன பண்ணினோம், இதுலேயே நாங்கள் போட்டு ஒன்றா கலந்து ரெடி பண்ணியிருக்கணும். இப்போது நம்ம ஒரு செடி இருக்குன்னா இந்த ஃபெர்டிலைசர் ஒரு ஸ்பூன் தான் போடணும். அப்போ நாங்கள் எத்தனோண்டு போட்டிருக்கோம் பாருங்க, கொஞ்சம் தான் நாங்கள் போட்டோமே. இப்போது இந்த கோகோபிட், மண், இந்த ஃபெர்டிலைசர் இது எல்லாத்தையும் போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ க்ரோ பேக்கை எடுத்துக்கிறோம். அன்றைக்கி சொன்ன மாதிரி தாங்க, ஃபஸ்ட்டு இந்த புல் இதெல்லாம் தேவையில்லாதது இருக்குது பாருங்கள், நம்ம பிடுங்கி வச்சது, அதை ஃபஸ்ட்டு நம்ம போட்டு அடைச்சிக்கிறோம். அப்போ தான் கீழே வந்து அது மக்க மக்க நமக்கு உரமாக கிடைக்கும். அதனால தான் இந்த தேவையில்லாத புட்கள் புல்லெல்லாம் நாங்கள் வந்து பிடுங்கி வச்ச புல்லை நாங்கள் அப்படியே நாங்கள் உரமாக போடுறோம். இப்போ புல்லை போட்டு நாங்கள் வச்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, அந்த கண்ணெல்லாமும் அடையாதுங்க, அதுக்கு தான் இப்போ இந்த புல்லை போடுறது. இப்போ கலந்து வச்ச கோகோ பிட்டையும் மண் இருக்கு பாருங்க, அதை நம்ம இதில் போடுறோம். இது போல் நாங்கள் மூணு செடி நடுறதுக்காக இந்த க்ரோ பேக்கை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு செடியில் க்ரோ பேக்கில் ரெண்டு க்ரோ பேக்கில் ரெண்டு செடியும், ஒன்று வந்து கோவக்காய். இது நான் இன்னைக்கு காலையில் சமையலுக்காக இந்த கோவக்காயை நறுக்கி வச்சேன். நிறைய பழம் இருந்தது. சரி இதையும் சேர்த்து போட்டு வைப்போம், துளுக்குதா இல்லையா பார்ப்போம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இதில் ஒன்று வந்து பீர்க்கங்காய், இந்த பக்கம் இப்போ பிளாக் கலரில் இருக்கிறது பீர்க்கங்காய், இது வந்து புடலங்காய். இந்த விதையை இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற க்ரோ பேக்கில் போட்டு விதைக்க போகிறோங்க நாங்கள். பீர்க்கங்காய், இது புடலங்காய். இப்போ க்ரோ பேக் ரெடி ஆயிடுச்சு. சின்ன சின்ன ஓட்டை போட்டு வச்சுருக்கோம். அந்த ஓட்டையில் முதல்ல புடலங்காயை விதைக்க போகிறோம்.
எங்கெங்கே ஓட்டை இருக்கோ அந்தந்த ஓட்டையில் ஒரு ஒரு விதை தாங்க போடுறோம், நிறைய போடலை. ஒரு ஒரு விதை மட்டும்தான் அந்த ஓட்டையில் போடுறோம். போட்டுட்டு அவங்கள அப்படியே நல்லா உள்ளே போட்டு மூடி வச்சிட போகிறோம். கொஞ்சம் நல்லா க்ரோ பேக்கில் ஸ்பேஸ் இருக்கட்டும்ங்க. அப்போ தான் தண்ணி நம்ம ஊற்றினாலும் கொஞ்சம் செடி கொஞ்சம் நல்லா வந்தாலும் அழுந்துச்சுன்னா கூட மறுபடியும் மண் போடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போது பீர்க்கங்காயை விதைக்க போகிறோம். இதே போல் ஹோல்ஸ் போட்டுட்டு ஒரு ஒரு ஹோல்ஸுக்கு ஒரு ஒரு விதை தான். இவரையும் அதே போல் ஓட்டையில் போட்டுட்டு இவரையும் ரெடி பண்ணி உள்ளே அமுக்கி வச்சிட போகிறோம். இப்போ கோவக்காய்க்கு அந்த தண்ணீரை வெங்காயம் தண்ணியோடையே அப்படியே நான் ஊற்றிடுறேங்க. நான் கோவக்காயை அந்த வேஸ்ட்டாக இருக்கிற தண்ணி பானையில தான் நான் கோவக்காயை ரெடி பண்ணியிருக்கேனே. தண்ணி பானை அது கசிய ஆரம்பிச்சிச்சு ரொம்ப, அதனால அந்த செடிக்கு யூஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு மண்பானையில் இந்த நறுக்கி வச்ச கோவக்காய் இருக்கு பாருங்க, அதை அப்படியேவே நான் போட்டுட்டேன். போட்டுட்டு அதை அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் வெங்காயம் நறுக்குனதெல்லாம் இருக்கு பாருங்க, அதோடையே தான் நான் போட்டேனே. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் அந்த இது எதுவும் தெரியாத அளவுக்கு கோகோபிட் மண்ணை அது மேலே போட்டு மூடிட்டேன். ஏன்னா குருவிங்க அந்த மேலே இருக்கிற எல்லாத்தையும் விதையெல்லாம் சாப்பிட்டுடும். அதனால கோகோபிட் மண் கலவையை போட்டு இந்த கோவக்காயை மூடிட்டோம். இப்போது நாங்கள் ரெடி பண்ணின பூவாளிலேயே இந்த செடிக்கான தண்ணியையும் ஊற்றிடுறோம். எங்களோட பூவாளியோட இது வீடியோ வந்து எங்களோட சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்து செய்யலாம். நீங்கள் இப்போ ரெண்டு வாரம் கழிச்சு எப்படி செடி துளுத்துருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது புடலங்காய், இவர் கோவக்காய், எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்காரு பாருங்க கோவக்காய். இவர் பீர்க்கங்காய் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அதனால நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்க. Thank you.